நடிகர் சந்தானம் இல்லாதனால இன்னைக்கு காமெடி பண்ணுறதுக்கு காமெடியனே யாருமே இல்லை.
ஜோக்கு வந்து நிறையா வந்து நாங்கள் பார்க்குறதே வந்து சந்தானம் காமெடி தான் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஹீரோவாக இருக்க வேணாம், எப்பயுமே காமெடியாகவே இருக்கட்டும். அது அவருக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது.
சந்தானத்துக்கு வந்து அவர் காமெடியாக பேசுகிறதா அவருக்கு வந்து எடுப்பு நல்லா இருக்கு.
ஹீரோ வந்து நல்லா இல்லை.
goundamani, senthil, vadivel க்கு அடுத்து
மொத மாதிரி இப்போ ரொம்ப படமும் வரமாட்டேங்குது. அவரை ரொம்ப பார்க்க முடியலை.
யாரும் விரும்பி பார்க்கறது இல்ல. ஹீரோவா நடிக்கும் போது யாரும் விரும்பி பார்க்கறது இல்ல.
காமெடி வந்து அவர் ஒவ்வொரு கவுண்டிங் வந்து நல்லா கொடுப்பாரு.
நடிச்சா தான் நல்லாயிருக்கும், நல்லா பொழுது போகும் அவர் நடிக்கிறத பார்த்துட்டு.
சந்தானம் காமெடி வந்து ரொம்ப மக்களை கவர்ந்து இழுக்குது.
அவர் ஹீரோவுக்கு செட் ஆகாது.
அந்த ஹீரோ வந்து பார்க்குறது வந்து எங்களுக்கு பிடிக்கல.
ஹீரோ வந்து அவருக்கு செட் ஆகாது.
சந்தானத்துக்கு வந்து அவர் காமெடியாக பேசுகிறதா அவருக்கு வந்து எடுப்பு நல்லா இருக்குது. மக்கள் அதை கவர் பண்ணுறோம். ஹீரோ வந்து அவருக்கு எடுப்பா இல்லை. vallavanukku pullum aayudham படத்தில் கூட அவர் நடிச்சாரு, அது செட் ஆகலை. ஆனால் சிரிப்பு நடிப்பு தான் அவருக்கு நல்லா இருக்கு.
நடிகர் சந்தானம் இல்லாதனால இன்னைக்கு காமெடி பண்ணுறதுக்கு காமெடியனே யாருமே இல்லை. சும்மா தமிழ் சினிமாவே காமெடின்னு இல்லாமல் ரொம்ப வருத்தத்துலேயும் துன்பத்துலேயும் நாங்களை போன ரசிகர்கள் அனைவருமே வருத்தத்தில் இருக்கோம். சிரிக்க முடியாமல் மனசுக்குள்ள நாங்களாம் மென்டல் மாதிரி பழைய சந்தான காமெடியை பார்த்து சிரிச்சுக்கிருக்கோம். சந்தானம் நடிக்கணும் நடிக்கணும் நடிச்சு ஆகணும்.
அதே மாதிரி காமெடியில்
காமெடினே யாருமே இல்லை. சந்தானம் வரணும், அவர் சார்ட்டி அதை காட்டுங்க. கண்டிப்பாக சாரை பார்க்கணும், பார்த்து வரணும். நாங்கள் தேனி மாவட்டம் தேவதானப்பட்டிலேருந்தே சொல்கிறோம். சந்தான சாரோட தீவிரமான ரசிகர். நான் அஜித் ரசிகர், சந்தானத்தோட தீவிரமான ரசிகர்.
அவர் வந்து ஹீரோவாக நடிக்க வேணாம், காமெடியாகவே இருக்கட்டும்.
காமெடி அதே எங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது.
அப்படியே அவர் வாழ்க்கை போட்டு அப்படியே நல்லா இருக்கும்.
அவர் மாதிரி ஒரு பஞ்சு டைலாக் பேசுகிறவன், அவர் மாதிரி கமாண்டு உடனுக்குடனே பண்ணுறது எல்லாத்துலேயுமே அவரை மிஞ்சிருக்கு யாருமே இல்லை. அவர் கண்டிப்பாக சார் நடிச்சாகணும். நடிக்கிற மக்கள் அனைவருமே எதிர்பார்க்குறோம், எல்லா பேரும் பார்க்குறோம்.
நடிகர் ஆகிறது ஈஸி. ஏன்னா அவங்க சொல்லிக் கொடுக்குற டைலாக் ஏற்ற மணிக்கு அவங்க ஃபேஸை மாற்றிக்கிட்டு அந்த நடிக்கிறாங்க. ஆனால் காமெடின்னு வந்து நாங்கள் கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும் இருக்கிறப்ப அந்த காமெடியை பார்க்குறப்ப எங்கள் மனசார சிரித்து நாங்கள் அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம். அதனால comedian மட்டும்தான் பெஸ்ட்டு. அதில் சந்தான காமெடி ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அவர் பேசுகிறது நாங்கள் ரசித்து எங்கள் பிள்ளைகள்லேருந்து நாங்கள்லேருந்து எவ்வளோ தான் சிரித்து மனசார சிரித்து அவங்க மனசார நாங்கள் வாழ்த்துறோம். நீங்கள் நடிக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா மற்றவங்கள சிரிக்க வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். நீங்கள் சிரிக்க வைக்கிறப்ப அந்த நாங்கள் சிரிக்கிறப்ப எங்கள் சந்தோஷம் ஃபுல்லாக உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். நீங்கள் மனசார நடிங்க, எல்லாருமே சிரிப்போம், எல்லாரும் சிரித்த மணிக்கு இருப்போம்.
அதனால வந்து சந்தானம் வந்து காமெடிக்கு தான் பெஸ்ட் ஆவாரு. இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி அவர் வந்து இன்னும் நிறைய நிறைய அவார்ட்ஸ்னா வாங்குறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
மனசார வாழ்த்துறோம்.
வந்து எப்பயும் போல நார்மலாக தான் இருப்பார், அழகாகவும் இருப்பார், சூப்பராகவும் இருப்பார், நல்லா தான் நடிக்கிறார். அவர் ஹீரோவாக இருக்க வேணாம், எப்பயுமே காமெடியாகவே இருக்கட்டும். அது அவருக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது. சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க மக்கள். பரவாயில்ல, நன்றி.
சந்தானம் வந்து காமெடியாக நடித்தா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு வந்து ஹீரோ வந்து செட் ஆகலை. நாங்கள் அந்த ஹீரோ வந்து பார்க்குறது வந்து எங்களுக்கு பிடிக்கல.
காமெடியாக நடிக்கிறது நல்லாயிருக்கு சார்.
சந்தானம் வந்து இது காமெடி கேரக்டர் தான் நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் படத்துக்கு நடிக்கலாம் அவருக்கு ஹீரோ நடிக்கலாம் நல்லாவே இருக்காது. ஆனால் இப்போ நாங்கள் அந்த ஜோக்கு வந்து நிறையா வந்து நாங்கள் பார்க்குறதே வந்து சந்தானம் காமெடி தான் அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். சந்தானம் நடிக்கிற காமெடி தான் எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஆனால் விவேக்கை காட்டிலையும் அவர் தான் ரொம்ப அதிகமாக எனக்கு பிடிக்கும். ஒரு ஜோக்கு கூட தீர்த்தத்தை கொண்டுட்டு வாடான்னு சொல்லுவேன், துளசி தீர்த்தத்தை. என் பேர் ரசத்தை போய் கொண்டு வந்து கொடுப்பார். அந்த காமெடி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அந்த ஜோக்குலேயே.
அதாவது சந்தானன்றவர் காமெடியாக நடித்தா இதை காட்டி பிரமாதமாக இருக்கும். ஹீரோவாக நடித்தா அது வந்து ஓரளவு நல்லா இருக்காது. காமெடிக்கு தான் அவர் சிறந்த நடிகர். அது என்னோட கருத்து. சரியா? நல்லா இருக்காது, நல்லா இருக்காது. காமெடிக்குன்னு பிறந்து வளர்ந்தவர். goundamani, senthil, வடிவேலுக்கு அடுத்து காமெடியில் வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து அவர் காமெடிக்கு தான் பெஸ்ட்டு.
நடிகர் சந்தானம் வந்து காமெடிக்கு தான் செட் ஆவார். ஹீரோ வந்து இப்போ நியூவாக வந்தனால பழக்கம் இல்லை. நல்லா காமெடி வந்து அவர் ஒவ்வொரு கவுண்டிங் வந்து நல்லா கொடுப்பாரு. கவுண்டரில் அவரோட கவுண்டர்லாம் நல்லா ஹிட்டான மாதிரி இருக்கும். அதனால் அவர் வந்து காமெடிக்கு தான் நல்லாயிருக்கும். காமெடி படம் நடித்தா தான் நல்லாயிருக்கும்.
சந்தானம் வந்து காமெடியாக நடித்தா ரொம்ப நல்லாயிருக்கு. ஹீரோவாக நடித்தா பிடிக்கிது, பிடிக்காமலாம் இல்லை. ஆனால் காமெடியாக நடித்தா நல்லாயிருக்கு பார்க்க. மொதல் மாதிரி இப்போ ரொம்ப படமும் வரமாட்டேங்குது. அவரை ரொம்ப பார்க்க முடியலை சினிமாவில். ஹீரோவாக நடித்தா எப்போயாவது தானே படம் வருது.
சந்தானம் வந்து காமெடி பண்ணுறதுக்கு தான் நல்லாயிருக்கும். ஹீரோவை பண்ணுறதுக்கு வந்து அவர் மற்ற ஹீரோ மாதிரி அவர் பண்ணுறதில்ல. யாரும் விரும்பி பார்க்குறதில்ல. ஹீரோவாக நடிக்கும்போது யாரும் விரும்பி பார்க்குறதில்ல. அவர் காமெடி பண்ணும்போது தான் நல்லா பண்ணுறாரு. அதனால எல்லாரும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரையும் அந்த காமெடியை பார்த்து ரசிக்கணும்னா ஒரு சந்தான காமெடி வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். அதாவது எப்படின்னா பஞ்சுவாலிட்டியாக பேசுவார், நல்லாயிருக்கும் அவர் பேசுகிறது.
சந்தானம் காமெடி வந்து ரொம்ப மக்களை கவர்ந்து இழுக்குது. ஹீரோனியா வந்து அவருக்கு வந்து செட் ஆகாது. விவேக்குக்கு பின்னாடி சந்தானம் தான் ரொம்ப ஹிட்டாக வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அதனால ஹீரோவுக்கெல்லாம் அவர் செட் ஆகாது. காமெடி தான் ரொம்ப ரொம்ப மக்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அதனால காமெடிக்கு தான் அவர் வேணும்.
அவர் காமெடியாக நடித்தா தான் நல்லாயிருக்கும். சந்தானம் காமெடியாக நடித்தா தான் நல்லாயிருக்கும். ஹீரோவுக்குன்னு நல்லா இல்லை. அவருக்கு அதுதான் செட் ஆகும். காமெடியாக நடித்தா தான் நல்லாயிருக்கும். நல்லா பொழுது போகும். அவர் நடிக்கிறத பார்த்துட்டு காமெடிக்கு தான் நல்லாயிருக்கும்.
சந்தான காமெடிக்கு வந்து அவர் ஹீரோவுக்கு செட் ஆகாது, காமெடிக்கு தான் நல்லா செட் ஆகும். எல்லாம் பிள்ளை ஊட்டி குழந்தைகளுக்கெல்லாம் அந்த காமெடி சீன் தான் சந்தானத்துக்கு ரொம்ப பிடிப்பு, நல்லா ஃபேமஸ் ஆகும்.
சந்தோஷந்தேன். சந்தானம் நடிக்காத கண்டு உண்மையில் எனக்கு வருத்தம். நான் அஜித் ரசிகராக இருந்தாலும் சந்தானத்தோட தீவிரமான ரசிகர். அவரோட காமெடி ஒவ்வொன்றுமே பிடிக்கும். நடிகர் உதயநிதியோட சேர்ந்து பல படங்கள் நடித்து காமெடியை நடித்து வெற்றிகரமாக ஓடி இருக்கு. அவர் படம் அனைத்துமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சிறப்பாக நடிப்பார், சிறப்பாக நடிக்கணும், அதை எதிர்பார்க்குறோம். அவர் நடிக்கிறதுக்கான அத்தனையும் இறைவன் அருள் கிடைக்கணும்.
சந்தானம் காமெடியாக நடித்தா நல்லாயிருக்கும். ஹீரோ வந்து அவருக்கு செட் ஆகாது. அவர் காமெடியாக சொல்கிற ஒவ்வொன்றும் கருத்துக்கள் நல்லாயிருக்கும் மக்களுக்கு.
காமெடியாக நடித்தா எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. ஹீரோவாக நடித்தா சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் நான் காமெடியாக நடித்தாதான் பிடிக்கும் எங்களுக்கு பார்க்க. ஆனால் மிஸ் பண்ணுறோம் நாங்கள் ரொம்ப, காமெடியாக நான் வரமாட்டுறாரேன்ட்டு.
வல்லவனுக்கு வந்து வல்லவன் புல்லு ஆயுதம் வந்து படத்தில் நடித்தார். ஆனால் மக்கள் வந்து ரொம்ப விரும்பி தான் பார்த்தாங்க. அது வந்து செட் ஆகலை. அது சிரிப்பு தான் அவருக்கு வந்து ஜோக்கு மாதிரி நல்லா இருக்குது. அந்த படம் தான் நல்லா இருக்குது. ஜோக்கு தான் நல்லது நல்லது. ஹீரோ வந்து நல்லா இல்லை, காமெடி தான் பிடிக்குது எங்களுக்கு.
சந்தானம் சார் வந்து ஹீரோவாக நடித்தா நல்லா இருக்காது, காமெடியாக நடித்தா தான் நல்லாயிருக்கும். அவருக்கு அதே செட் ஆகும்.
சந்தானம் வந்து ஹீரோ நடித்தா விட இப்போ காமெடியாக நடித்தா படம் நல்லாயிருக்கும். இப்போ ஹீரோ நடித்த படம்னா dhilluku dhuddu மாதிரி படம் நடித்தா ஓரளவுக்கு கதை நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். மற்றபடி எதுவும் நல்லா இருக்காது அவ்வளோவா. பார்க்கலாம், ஒன்று ரெண்டு படம் நல்லாயிருக்கும், மிச்ச படம் அவ்வளோவா ஒன்றும் செட் ஆகாது. அவர் காமெடியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.